Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃபில்லர்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் என்னோடய ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஃபில்லர்ஸில் டென் டைப்ஸ் ஆஃப் ஃபில்லர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப் ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் சிங்கிள் ஸ்பைரல், ஒரு சர்க்கிள் போட்டு ஒரு கர்வ் கொடுங்க. ஒரு சர்க்கிள் போட்டு ஒரு கர்வ் கொடுங்க. ஒரு சர்க்கிள் ஒரு கர்வ், ஒரு சர்க்கிள் ஒரு கர்வ். இந்த இடத்துல உங்களுக்கு சர்க்கிள் போடுறதுக்கு இடம் இல்லைன்னா நீங்கள் ஆஃப் சர்க்கிள் கொடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஸ்கொயர் வேணாலும் ட்ரை ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேயும் வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். Next one single spiral with dot. First போட்ட ஸ்பைரல் மாதிரியே ஒரு சர்க்கிள் போட்டு ஒரு கர்வ் கொடுத்து சென்டரில் ஒரு டாட் கொடுத்துருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக போடுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். Next one circle with curve. ஒரு சர்க்கிள் கொடுத்து ரெண்டு கர்வ் கொடுங்க. டூ லைன்ஸில் கர்வ் கொடுத்தீங்கன்னா இந்த ஃபில்லர்ஸும் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். Next one spiral with dot. ஒரு சர்க்கிள், நெக்ஸ்ட்டு கர்வ், சென்டரில் ஒரு டாட்டு. ஒரு சர்க்கிள், நெக்ஸ்ட்டு கர்வ், சென்டரில் ஒரு டாட்டு. ஸ்பைரல் எப்படி போடுறதுன்னு என்னோடய வீடியோஸில் இருக்கும். என்னோடய பேஜை செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு நான் எப்படி போடுறதுங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் பழைய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next ring with dot and hump. ஒரு சர்க்கிள், சென்டர் டாட். நீங்கள் லைன் போட்டும் ஹம்ப்பு போடலாம், லைன் போடாமையும் ஹம்ப்பு போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி போடுறீங்களோ அதை தான் லாஸ்ட்டு முடியும் அந்த இதில் முடிங்க. நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டி தான் நான் உங்களுக்காண்டி லைன்ஸ் வந்து போட்டும் ஹம்பு போட்டு காமிச்சிருக்கேன், லைன்ஸ் போடாமையும் ஹம்பு போட்டு காமிச்சிருக்கேன். Next one small curve with double layer hump. ஒரு கர்வ் கொடுத்துட்டு ஒரு பென் மாதிரி பண்ணி அங்கே ஒரு போல்டிங் கொடுத்துட்டு ஸ்டார்ட்டில் ஒரு டாட் வச்சுட்டு ஒரு லைன் கொடுத்து ஹம்பு கொடுத்துருங்க. உங்களுக்கு அந்த கர்வை பார்க்குறப்ப ஒரு மேங்கோ பேட்டர்ன் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும்.
ஹம்ப்பு போடுறக்கும் என்னோடய பேக் வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹம்ப் எப்படி போடுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு பேசிக்கில் சொல்லியிருப்பேன். Spiral with hump with line. ஒரு ஸ்பைரல் கொடுங்க, ஒரு ஹம்ப்பு கொடுங்க, அதில் ஒரு போல் லைன் கொடுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பொறுமையாக போடுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். Next one vines with frill. ஒரு வைன் கொடுத்துட்டு சிங்கிள் லைன் டாட், நெக்ஸ்ட்டு ஒரு line hump, next spiral with hump with dot. ஒரு ஸ்பைரல் போட்டு ஒரு லைன் கொடுத்துட்டு டபுள் ஹம்ப்பு கொடுத்து டாட் விட்டு விட்டு வைங்க. டாட்டுக்கு நடுவில் ஸ்ஃப்ரில் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் நீட்டாக வரும். Next vine with line with hump. Vine three layers vine போயிட்டு நான் ட்ரையாங்கிளில் போட்டிருக்கனால இப்படி வந்திருக்கு. நீங்கள் ஸ்கொயரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் பர்ஃபெக்டாக வரும். த்ரீ வைன்ஸ் கொடுத்துட்டு டபுள் லைன் கொடுத்து டபுள் ஹம்பு கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு நான் என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு எழுதியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ பேப்பரில் ட்ரை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் சென்ட் பண்ணுங்கள். உங்களோட பேப்பர்ஸை நான் கரெக்ஷன் பண்ணி சொல்கிறேன். லாஸ்ட்டாக உங்களுக்கு இ சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thanks for வாட்சிங்.